சித்தி.
ம், பணத்தை பத்திரமா பீராவில பூட்டி வைக்கலாமேன்னு.
ம், உம்பீரோல பத்திரமா
பூட்டி வை. இப்ப வந்துடுறேன்.
அப்பாடா, எவ்வளவு கனம்! பாவம், இத உன்னால சுமக்க முடியாது. சமையல் ஆயிடுச்சா?
இது ஆயிடும்.
ம், சீக்கிரம் ஆட்டம் போ.
ஆஹா ஆஹா, என் இருபத்தஞ்சு வருஷம் அனுபவத்துல இன்னைக்குதான் உன்னை சமயக்கட்டுல பாக்குறேன். எவ்வளவு பாவம் செய்தியோ அவ்வளவு பாவக்காய வெட்டுற. இன்னும் வெட்டணும் போல இருக்கு.
வாய மூடுங்க, வயிறு எரியுது.
தன்வினை தன்னை சுடும்.
உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? கட்டின பொண்டாட்டி இப்படி கொடுமைப்படுத்துறாளே, பட்டுன்னு ஒரு வார்த்தை கேட்க கூடாது. வாய மூடிக்கிட்டு பேசாம இருந்தா.
இன்னைக்கா வாய மூடி வாய மூடி எவ்வளவு நாளாகி போச்சுது.
ஆமா, அவளுக்கு எப்படி இவ்வளவு துணிச்சல் வந்தது?
சாதம் இரண்டால் காடு கொள்ளாது.
இருக்கட்டும் இருக்கட்டும், என் தம்பி ஊர்ல இருந்து வரட்டும், அவ தோலை உரிக்க சொல்றேன்.
வரட்டுமே, யாரு தோலை யாரு உரிக்கிறா பாப்போமே, பாப்போம்.
பாக்கலாம். சித்தி, இத வந்துட்டேன் கண்டு. ஐயோ எம்மாடி
இப்பவே உதறுது உனக்கு, அங்க போனா எப்படி உதறும்?
எம்மாடி, பாத்தியா? பாவக்காய் பொரியல், வாழைக்காய் கறி, கீரை கூட்டு, கத்திரிக்காய் மசாலா போட்டு முழுசா வதக்கி வச்சிருக்கேன். எல்லாம் உனக்கு பிடிச்ச ஐட்டமா பார்த்தா சமைச்சு வச்சிருக்கேன். சாப்பிட்டு பாரு, ரொம்ப சந்தோஷப்படுவேன். உட்காரு உட்காரு. ஐயோ என் இடுப்பு போச்சுங்க.
நாகு நாகு, குழந்தை ஏதோ விளையாட்டா நாக்காளியை இழுத்து வச்சது, நீ பார்த்து உட்காரப்படாது.
பரவாயில்ல பரவாயில்ல, குழந்தைக்கு என் மேல ரொம்ப ஆசை, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, இங்க இல்ல, அங்க.
தினம் நான் இங்கதான் உட்காந்து சாப்பிடுவேன்.
இன்னையில இருந்து இந்த வீட்டு எஜமானியம்மா தான் இங்க உட்காருவாங்க.
ஓ கண்ணு, நீ உட்கார்ந்து சாப்பிடுமா? உட்கார்ந்து சாப்பிடுமா. நான் எங்க உட்கார்ந்தா என்ன, சாப்பாடு தானே முக்கியம்.
தொடாத, நான் வர்ற வரைக்கும் யாரும் தொடக்கூடாது. எங்க போறா?
இருக்கட்டும் இருக்கட்டும், சரியான பாடம் கத்து கொடுக்கறேன்.
பாட்டி, சாப்பிட போலவா? அவங்க எல்லாம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன, நான் அவங்களோட இல்ல, அவங்க உன்னோட சாப்பிட போறாங்க. வாணி, ராமு தாத்தா, அந்த நாற்காலி எடு. இனிமே இது பாட்டியோட இடம், தெரிஞ்சுதா?
சரிதாம்மா.
இன்னையில இருந்து இந்த சாவி கொத்து பாட்டி கிட்டதான் இருக்கும், தெரிஞ்சுதா?
சரிதாம்மா.
இந்தாங்க பாட்டி. என்கிட்டயா? நீங்க தானே எஜமானி, உங்ககிட்ட தான் இருக்கணும். ஏன் எல்லாரும் என்னைய பாத்துக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
முல்லைப்பூ பல்லக்கு போவதெங்கே, கனி மூன்றும் போகும் பாதை எங்கே? முல்லைப்பூ பல்லக்கு போவதெங்கே, கனி மூன்றும் போகும் பாதை எங்கே?
இது காவலை மீறிய காற்று, உன் காதலை வேறெங்கும் காட்டு. இது காவலை மீறிய காற்று, உன் காதலை வேறெங்கும் காட்டு.
ஒரு பக்கம் பார்த்தால் அழைப்பு, மறுபக்கம் பார்த்தால் கொதிப்பு. இது பிள்ளை குணமா இல்லை கள்ளத்தனமா? நடை பின்னலிடும் காரணம் என்னம்மா?
காரணம் சொல்ல ஒரு நாள் போதுமா? உதட்டினில் வருவது சிரிப்பு, உள்ளத்தில் எரிவது நெருப்பு. இதில் காதல் வருமா இல்லை மோதல் வருமா? உங்கள் கண்கள் செய்யும் சாகசம் கொஞ்சமா?
சாகசம் பெண்களுக்கு தான் சொந்தமா? லலலலலா லலலலலா. உள்ளத்தை கொடுத்தேன் உனக்கு, இனி உனக்கேன் வேறொரு கணக்கு.
இன்று உண்மை சொல்லுங்கள், பின்பு என்னை தொடுங்கள். உங்கள் உள்ளத்துக்கு நான் மட்டும் சொந்தமா?
வானத்தில் வெண்மதி ஒன்றேயம்மா, என் வாழ்க்கைக்கு துணையும் நீயேயம்மா.
ஆஹா ஆஹா ஆஹா.
லலலா லா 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 லா.
என்னடா தம்பி சொல்றது? நீ ஊர்ல இல்லாத சமயத்துல நாங்க பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. வாணி கையில அடி வாங்குறது மட்டும் இல்ல, சரியா சோறு கூட கிடைக்கிறது இல்ல.
எல்லாம் நீ கொடுத்த இடம். அவ வரட்டு, நான் பேசுறேன்.
தம்பி
இவளுக்கு பயந்துட்டு நீ ஏன் எழுந்திருக்கிற? உட்காரு. இவளை நான் எப்பவோ செருப்பால் அடிச்சிருக்கணும். அவ்வளவு திமிரா? உன்னை என்ன செய்யறேன் பாரு. என்னடி உன்னை உதைக்கிறதுக்கு ஆள் இல்லாம உடம்பு திறவெடுத்து போச்சா? அக்காவையும் சீலாவை அடிச்சியாமே, ஏண்டி பேசாம நிக்கிற? இந்த வீட்டுல ஆம்பளை இல்ல நினைச்சியா?
நரிக்கு இடம் கொடுத்தா கிடைக்கு எட்டாரு கேக்குமா? முட்டாள்.
பாட்டி, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க பாட்டி.
உன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இப்ப பாட்டி காலை பிடிக்கிறியா? இதே பாட்டிய நீ அப்ப எவ்வளவு அலட்சியப்படுத்தின. அறிவு கெட்டவனே உன்னை.
வாணி நில்லு.
பாட்டி,
நான் சொல்றதை கேட்கறியா இல்லையா? போறவங்கள எங்கடா தம்பி?
ஒண்ணு இல்லக்கா, ஒண்ணு இல்ல.
எங்க திரும்பேண்டா,
ஐயோ, டா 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 டா.
திரும்ப. அடி பாவி, மாட்டு அடிக்கிற மாதிரி போட்டு அடிச்சிருக்காரே, உன் கை வழங்காம போக.
எங்கக்கா போயிடுவாவோ? நான் தான் சும்மா விடுவேன் அவளை.
மாமா வைராக்கியம் வச்சா முடிச்சிருவாரு.
இங்க கொண்டாடி, அது கூட. ஐயோ, இருடா, கொஞ்சம் இரு.
என்ன கொல்லாத நீ. ஐயோ.
ஐயோ, நீ குடி, நான் குடிச்சுக்கிறேன். நீ கூட குடி.
ஐயோ. தர்ம சம்ஸ்தாபனாத்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே.
பாட்டி, என்ன படிக்கிற?
பகவத்கீதை. வாம்மா உட்கார், நீயும் கேள். கண்ணபிரான் பக்தர்களுக்கு என்ன சொல்றார் தெரியுமா?
என்ன சொல்றாரு?
இந்த உலகத்திலே எந்த இடத்துல எந்த நேரத்திலே தர்மம் அழிஞ்சி அதர்மம் பெருகுதோ அப்ப அவர் அவதரிப்பார்.
அப்படின்னா இப்ப அவர் எங்கேயாவது அவதரிச்சிருக்காரா பாட்டி?
அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் எதிர்க்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்க கடவுளுடைய மறுஉருவம் தான்.
பாட்டி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா?
அப்படி அநியாயத்தை எதிர்த்து போராடும் போது அவசியம் ஏற்பட்டு ஒரு சின்ன பொய் சொன்னா அது பாவமா?
இல்லம்மா, பாவத்துக்கு பாவம் இல்லை. ஒரு நல்ல காரியத்துக்காக பொய் சொன்னா அந்த பொய் ஆயிரம் உண்மைகளுக்கு சமம் அப்படின்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க.